இது இந்த எங்க spark நன்றி மறவேல் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இந்த சோ கால்டு கிராட்டிடியூட் ஃபில்டு நன்றிகள், நான்கு கால் நன்றிகளுக்கு பியூர் வெஜிடேரியன் ஆன பிறகு பல நாள் நான் சொல் பியூர் வெஜிடேரியன் ஆன பிறகு நான் சொல்ல நினைச்ச ஒரு விஷயம் சொல்லலை. அவ்வளோ அழகாக சாப்பிட்றானுங்க. நம்ம அது கெனைன்ஸ் அசைவம் தான் சாப்பிடும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட போட்டி போட்டுட்டு சாப்பிட்றான். அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஒன் மந்த் மேனேஜ்மெண்ட்ல பட்டு உமாக்கும் வச்சாச்சு, கிறிஸ்டோபருக்கு வச்சாச்சு, பட்டுக்கு வச்சாச்சு, அப்புறம் திஸ் புலிக்கும் வச்சாச்சு. பட்டு மெதுவா சாப்பிடு, பட்டோ பட்டோ மெதுவா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு, ஆ மெதுவா சாப்பிடு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சரி வரேன், ப்ரௌனுக்கு வச்சுக்குவோம். பசு சாப்பிட்டுட்டியா? நீ வச்சு வச்சிருக்க பசு. இவர் ஒரு செல்ல பிள்ளை. அவர் நிதானமாக பயந்து போய் அப்பப்போ வெளியே வந்து சாப்பிடுவார். நிதானமாக ஒரு செல்ல பிள்ளை அப்பப்போ பயந்து போய். இரு இரு இரு, பைரவா காலி பண்ணிட்டியா? இரு கொண்டு வரேன், இரு பைரவா கொண்டு வரேன், இரு வரேன். உனக்கு உமா காலி பண்ணிட்டாங்க. பட்டு காலி பண்ணிட்டீங்க, பட்டு காலி பண்ணிட்டீங்க, பட்டு காலி பண்ணிட்டீங்க. சரி இரு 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 கொண்டு வரேன் கொண்டு வரேன். பட்டு காலி பண்ணிட்டாங்க. வாங்க போ. கிறிஸ்டோபர் கொஞ்சம் பேஷண்டா, ஏன்னா அவர் குவான்டிட்டி கூட சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. Okay, Brown Meera, finally Brown Meera turn. Christopher இரு உட்கார் உட்கார், கொண்டு வரேன் நான். இருடா, வெளியே ஒருத்தன் நிற்கிறான், அவனுக்கு பார்க்கலாம். ம் Brown மீரா இரு, இருடா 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 இருடா. இது செகண்ட் ரவுண்டு ஃபார் மிஸ்கா மீனாட்சி. மீனாட்சியோட லாங்குவேஜை மட்டும் பாருங்க. மீனாட்சி மீனாட்சிக்கு மிஸ்காக்கு செகண்ட் ரவுண்டுக்கு. இந்தா மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி, இந்தா இந்தா மிஸ்கா கொஞ்சம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இரு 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 இரு, ம் ஓகே சாப்பிடு சாப்பிடு. காலி பண்ணியிருக்கான் தட்டை ஃபுல்லாக காலி பண்ணி காலை வச்சு நவுல விடாம சாப்பிடுவான். அதே தான் இப்போ மிஸ்கா சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அதே ஒவ்வொருத்தரா அதே மாதிரி பார்த்தோம்னா we are happy. ஏன்னா இது இந்த ஃபுட்டு சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறானுங்க. This is Meenakshi has she has emptied her plate by placing her leg so that the plate will not move. இவங்க மிஸ்கா, அவங்களும் இருப்பா இருப்பா மிஸ்கா இருப்பா, அவங்களும் காலி பண்ணியிருக்கிறாங்க. கன்க்ளூஷன் இதுதான். நம்ம நம்ம நம்மளுடைய பழக்க தோஷத்தின்படி ஆஹ், உணவுகளை ஆடு, கோழி, மீன் இப்படியெல்லாம் சாப்பிட்டுட்டு அதனால அதை வந்து இ- இதுகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்கிறதுக்காக பல நேரங்களில் அதிகமாகவே எஸ்பெஷலி கோழி, ஆடுகளை டம்ப் பண்ணுறது ஒரு பழக்கமாக இருந்துச்சு. இன்னைக்கு they have ஒன்று ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரூவ் பண்ணியிருக்கானுங்கன்னா, நீ நீ மாஸ்டர் என்ன நினைக்கிறியோ, என்ன நல்ல விஷயம் கொடுக்குறியோ, அதை வந்து நாங்கள் அழகாக செஞ்சு அழகாக அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாறுவோம். நீங்கள் உங்கள் குழப்பத்தை இல்லைன்னா உங்களுடைய பழக்கத்தை எங்கள் மேலே திணிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதில் கோர் பாயிண்ட் இன்னொன்று இருக்குது. Almost I was dead tired when I entered Spark today. Spark and நன்றி மறவேல் அலுவலகத்துக்குள்ளே இன்னைக்கு டெட் டயர்டு நான் உள்ளே வரப்ப. ஆனால் வந்தது வந்து அரௌண்ட் it's மணி ரெண்டே கால், ரெண்டே கால் மணி ரெண்டே கால் ஆயிடுச்சு. ரெண்டே கால் ஆயிருந்தாலும் இவ்வளோ இவங்களை மேய்ச்சு, என்னுடைய அஹ், வாசிப்பு ப்ளஸ் கொஞ்சம் எழுதுகிற வேலை, அப்புறம் ஒரு சில ப்ராஜெக்ட் ரிலேட்டட் ஒர்க்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அஹ், அஹ், இவங்களுக்கான ஃபீடிங்லாம் முடிச்சும் கூட அந்த டயர்னஸ் தெரியாமையே நான் ரீசார்ஜ் ஆகியிருக்கேங்கிறது தான் உண்மை. ஓகே, நன்றி.